காசியோட ரொம்ப புண்ணியமான ஒரு கோவில் நம்ம கடலூர் மாவட்டம்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான வன்னி மரம், பாதாள விநாயகர் சொல்லிட்டு நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்கு. சொல்றேன் கேளுங்க. ஹலோ நமஸ்தே, நான் உங்க Sivi. பிரம்மா பூமியை படைக்க நினைக்கிறப்போ ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியை படைக்கிறாரு. விஷ்ணு தீய சக்தி எல்லாம் வெட்டி வீழ்த்துறாரு. அதுல சில துண்டுகள் அந்த தண்ணியில ஓரதை பார்த்து திருப்பி சிவபெருமான் கிட்ட வேண்டாரு. அப்ப சிவபெருமான் இந்த இடத்துல மலையா தோன்றிருக்காரு. அதனால இந்த இடத்த சிவன் மலை, அதாவது பழைய மலைன்னு சொல்லிட்டு புராண கதையில சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு அப்படியே பக்கத்துல ஒரு ஆறுமே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கோவில மட்டும்தான் அவங்களால அஞ்சு கோபுரம், அஞ்சு நந்தி, அஞ்சு கொடிமரம், அஞ்சு தேரை அவங்களால பார்க்க முடியும். இந்த கோவிலோட ஒன்னொரு ஸ்பெஷல், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான வன்னி மரம். விநாயகரோட ஆறு படை வீடுல ஒரு வீடு இந்த கோவிலுக்குள்ள இருக்கு. அதுதான் ஆழத்து விநாயகர் சொல்றாங்க. உங்க கூகுள் மேப்ல விருதகிரீஸ்வரர் டெம்பிள் போனீங்கன்னா எக்ஸாக்டா லொகேஷன் கொண்டு போய் விட்டுரும். ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது விருதாச்சலம்ல இருக்கு. அந்த காலத்துல இதை விருத காசின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டிராவல் கண்டெடுக்கிற பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உள்ள இருபத்தெட்டு சிவலிங்கமுக்கும் தனியா சன்னதி வச்சிருக்காங்க. காசிக்கு போக முடியாதவங்க இந்த ஒரு கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. Love guys.